பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் அமைந்துள்ள மாசாணியம்மன் கோவிலில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. வரும் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று நடைபெறவுள்ள இந்த விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை முதல் கால யாகசாலை பூஜையுடன் விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கோவிலுக்கு வரும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்களின் வசதிக்காக பெடரல் வங்கி சார்பில் ரூபாய் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பேட்டரி வாகனம் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் சுமார் ஐந்து லட்சம் பக்தர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பக்தர்கள் எவ்வித இடையூறும் இன்றி அம்மனை தரிசிக்கும் வகையில் அனைத்து துறை அதிகாரிகளும் முழுவீச்சில் பணிகளை மேற்கொண்டுள்ளதாக கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன் தெரிவித்தார்.
அருள்மிகு ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோயிலில் வருகிற பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்குட நன்னீராட்டு விழா நடக்கப் போகிறது. அந்த விழாவிற்காக முதியோர்களை அழைத்து வரவும், பிசிக்கலி ஹேண்டிகிராஃப்ட் பீப்புளை அழைத்து வரவும் பொள்ளாச்சி பெடரல் பேங்கில் எங்களுக்காக இந்த திருக்கோயிலுக்காக ஆறரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பேட்டரி காரை எங்களுக்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறார்கள். இது வரக்கூடிய குடமுழுக்கிற்கு அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் என்பதற்காகவும் அவர்களுக்கு எங்களது கோயில் அறங்காவலர் குழு சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தினின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்கிறது. நாங்கள் ஐந்து லட்சம் பேரை எதிர்பார்க்கிறோம் இந்த திருவிழாவில். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அனைத்து துறையினரும் கலந்து செய்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிறேன்.